அக்டோபர் 12 இரவு 7 மணிக்கு குடும்பஸ்தன் புத்தம் புதிய திரைப்படம்.
Kaathuvaakula Rendu Kaadhal, ஹே Kaathuvaakula Rendu Kaadhal.
நம்ம ஊர்ல என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
அந்த தண்டபாணி அண்ணன் பொண்ண நம்ம ஊர்ல தானங்க கட்டி கொடுத்துருக்காங்க, மறந்துட்டீங்களா?
ஆமா ஆமா, ராஜசேகர் கடையில வேலை பார்க்குற பையனுக்கு தானே பொண்ணு கொடுத்துருக்காங்க.
அப்பா, ராஜசேகர்னா இப்ப நம்ம ஒருத்தரை பார்க்க போறோமே, அந்த ராஜசேகர்?
ஆமா.
அதோ அங்க நிக்கிறானே, அவன் தான் அந்த கடையில வேலை பார்த்த பையனா?
ஆமா ஆமாண்டா, ஏன் கேக்குற?
வாங்கப்பா, அவங்கிட்ட போய் ரம்யா பத்தி விசாரிக்கலாம். புரோக்கர் சொன்னதெல்லாம் வச்சு என்னால எதையும் முடிவு பண்ண முடியாது. அவங்க கடையில வேலை பார்த்துருக்கான்ல, கண்டிப்பா ரம்யாவை பத்தி அவனுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும்.
டேய், செந்தில வேப்பில குழந்தை எடுத்துட்டு வர சொன்னனே, மறந்துட்டானா? என்ன புள்ளைங்கடா நீங்க, இத கூட விட மறப்பீங்க?
மா விடுங்கம்மா, அவன் தான் மார்க் டெஸ்ட் இருக்குன்னு போயிட்டான்ல, நான் போய் பறிச்சுட்டு வரேன்.
சரி போ.
வாங்க
வாங்க போவோம். அண்ணே
தண்டபாணி
போங்க.
வாமா மாப்பிள வாங்க. நீங்க எங்க இங்க?
அத நாங்க தானே கேட்கணும். எங்க ஊர்ல நீங்க என்ன பண்றீங்க?
மாப்பிள்ளை வீட்டு குலதெய்வம் கோயில்ல பொங்கல் வைக்க வந்தோம்.
யாருமா அவங்க?
உனக்கு தெரியாதா? உங்க அப்பாவோட ஒண்ணு விட்ட தங்கச்சி. உனக்கு அத்தை முறை வேணும்.
ஓ சரி வா.
ம் சரி.
நல்லா இருக்கியா ஈஸ்வரி?
நல்லா இருக்கேன் அத்தை.
எங்க உன் வீட்டுக்கார காணோம்?
இதோ இங்கதான் வேப்பில குழந்தை பறிச்சுட்டு வர போயிருக்காரு.
அம்மா, வந்த விஷயத்தை பத்தி கேளுமா.
இருடா. ஈஸ்வரி.
சொல்லுங்க அத்தை.
உன்னால எங்களுக்கு ஒரு உதவி தேவைப்படுதுமா. உன் வீட்டுக்கார் வந்ததும் ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேசணும். நீ கொஞ்சம் கூட இருந்து என்ன ஏதுன்னு கேட்டு சொல்றியா?
அவர்கிட்ட என்னத்த கேட்கணும்?
அது ஒண்ணு இல்லம்மா, உன் வீட்டுக்காரரு ராஜசேகரன் ஒருத்தர்கிட்ட வேலை பார்த்தாருல்ல, அவர் பொண்ணத்தான் எங்க பையனுக்கு பேசியிருக்கோம். அவங்கள நேர பார்த்து பேசலாம் தான் கோவிலுக்கு வந்தோம். அதான் உன் வீட்டுக்காரர்கிட்ட அந்த பொண்ணோட குணம் எப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாமேன்னு தான்.
இதுக்கு எதுக்கு இவ்வளோ தயக்கம்? மாப்பிள்ளை வந்ததும் கேட்டால் அவர் சொல்லிட்டு போறாரு. ஆனா எனக்கு தெரிஞ்ச வரலும் அந்த பொண்ணு.
பா, ஒரு நிமிஷம். அத்த, இதுதான் விஷயம்னா அது எதுக்கு என் வீட்டுக்காரர்கிட்ட விசாரிச்சுக்கிட்டு? நானே சொல்லுவேனே அந்த ரம்யா எப்படின்னு. என்ன கேட்டா இந்த சம்பந்தமே வேண்டான்னு நீங்க கிளம்புறது தான் அத்தை சரி.
என்ன இவ, என்னம்மா இப்படி சொல்ற?
ஆமாமாமா, அந்த பொண்ணு வேற யாரோ ஒரு பையனை லவ் பண்றதா என் வீட்டுக்காரர் சொல்லிட்டு இருந்தாரு.
இந்தா ரேணுகா. யார் இவங்க?
தெரியலண்ணே, அண்ணியோட சொந்தக்காரங்க போல.
எங்க அண்ணனுக்கு முதல்ல அந்த பொண்ணை தான் பார்த்தோம். அப்பவே செட் ஆகல. அப்புறம் தான் தெரிஞ்சுது அந்த பொண்ணுக்கு இன்னொருத்தனோட லவ் இருந்துச்சுன்னு. நல்ல வேளை அப்படி ஒருத்தி எங்க வீட்டுக்கு மருமகளாவே வரல. வந்திருந்தா எங்க அண்ணன் வாழ்க்கை வீணா போயிருக்கும் அத்த. அந்த மாதிரி உங்க பையன் வாழ்க்கை ஆயிடக்கூடாதுன்னு தான் நான் சொல்றேன். இந்த சம்பந்தம் வேண்டாம், நீங்க கிளம்புறது தான் பெட்டர் சொல்லிட்டேன். அத்த, வேணும்னா என் வீட்டுக்காரரை கூட கூப்பிடுறேன். அவர்கிட்ட அந்த ரம்யா லவ் பண்ற பையன் யாரு என்னன்னு கூட விசாரிச்சுக்கோங்க.
அதை விசாரிச்சு நாங்க என்னங்க பண்ண போறோம்? தேவையே இல்லை.
ம்.
அப்பா, இதுக்கு தான் சொன்னேன், புரோக்கர் சொன்னதை மட்டும் நம்பக்கூடாதுங்கிறது. இப்போ இவங்க இதெல்லாம் சொல்லலைன்னா நான் தானப்பா ஏமாந்து போயிருப்பேன். இதுக்கு மேலே அவங்கள பார்த்து எந்த பிரயோஜனமும் இல்லை. கிளம்பலாம்ப்பா. ரொம்ப தேங்க்ஸுங்க, பெரிய ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க.
ம்.
நாங்கள் கிளம்புறோம்.
வரோம்ப்பா தண்டபாணி.
ஏ ஈஸ்வரி, என்னடி சொல்ற?
ம்.
அந்த பொண்ணு அவ்ளோ மோசமானவளா?
ஏய், அவ தான் சொல்றாள்ல, அந்த பொண்ணு யாரையும் லவ் பண்ணுதுன்னு மாப்பிள்ளையே சொன்னாருன்னு. நல்ல வேலைம்மா, நீ அவங்க குடும்பத்துக்கு பெரிய நல்லது பண்ணிட்டம்மா.
இல்லப்பா, நான் ஒன்னும் அவங்களுக்கு நல்லது பண்ணல, நமக்கு தான் நல்லது பண்ணிருக்கேன்.
ஆ,
என்ன?
நமக்கா?
ம்.
இங்கே தானே வெயிட் பண்ணுவாங்கன்னு அந்த புரோக்கர் பையன் சொன்னான். ஒருத்தரையும் காணும்.
ஐயோ, இவனா குடும்பத்தையே கூட்டு வந்து பொங்கல் வச்சுட்டு இருக்கான். நம்மளே ரம்யாவை இங்க சம்மந்தம் பேச கூட்டு வந்திருக்கோம். இந்த நேரத்துல இவனை இங்க பார்த்தா பழசெல்லாம் ஞாபகம் வச்சுக்கிட்டு கல்யாணமே வேணாம்னு சொல்லிடுவாளே. வாமா, நம்ம அந்த பக்கமா போயிடலாம்.
ஆமாமா, அந்த ரம்யா யாரையும் லவ் எல்லாம் பண்ணல.
அப்புறம் ஏண்டி அப்படி சொன்ன?
அப்பதானே அவளை அண்ணனுக்கு கட்டி வைக்க முடியும். ஏதோ ஒரு காரணத்தினால அந்த சம்பந்தம் அமையாம போயிடுச்சு. ஏன்பா நம்ம இன்னொரு தடவை ட்ரை பண்ணி பார்க்க கூடாது? அந்த பொண்ணு பார்த்தா நல்லாதான் இருக்கா, படிச்ச பொண்ணு வேற. அண்ணனுக்கு அவளை கல்யாணம் பண்ணி வச்சா நல்லா இருக்கும்பா.
அடிப்பாவி, அதுக்கா அவங்க சம்பந்தத்தை கெடுத்து விட்ட?
அண்ணனுக்காக தானமா செஞ்சேன். அதுக்கு என்ன நீ என்னமோ அப்படியே என்ன வெள்ளி மாதிரி பாக்குற? அப்பா, நீங்க என்னப்பா சொல்றீங்க? அந்த பொண்ணை அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாமா வேண்டாமா?
பண்ணி வைக்கலாம் தான், அவங்களும் நல்ல வசதியான குடும்பம் தான். ஆனால் அதுக்கு அவர் சரின்னு சொல்லணுமே.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்ப்பா. ம். ஏங்க இங்க வாங்க.
ஆ, என்ன ஈஸ்வரி?
ஏங்க, உங்க முதலாளி ராஜசேகரோட பொண்ணு ரம்யா இருக்கால, அவள அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு முடிவு பண்ணிருக்கோம். அப்பா அம்மா கூட ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏங்க, அவங்களும் இதே கோயிலுக்கு தான் வந்திருக்காங்களாம். நம்ம போய் பேசி பார்க்கலாமா?
இந்த கோயிலுக்கா?
ஆமாங்க, அவங்க ஏதோ வேற வேலையா வந்திருக்காங்க போல. கையோட இந்த கல்யாண விஷயத்தையும் பேசிட்டு வந்துடலாங்க.
மாப்பிள்ள.
யோசிக்காதீங்க மாப்ள. உங்க மேல உங்க முதலாளி பெரிய மரியாதை வச்சிருக்காருல்ல, நீங்க எடுத்து சொன்னா கண்டிப்பா கேப்பாரு.
மா, அதெல்லாம் அவர் பேசுவாருமா. நீங்க பொங்கல் வச்சுட்டே இருங்க, நாங்க போயிட்டு வந்துடுறோம்.
ம், சரி,
ம், வாங்க.
நல்லா தட்டி போட்டுருமா. ம்.
இவங்க என்ன இங்கேயே வந்துட்டாங்க? நீ என்னப்பா இங்க?
குடும்பத்தோட குலதெய்வ கோயிலுக்கு பொங்கல் வைக்க வந்தோம்.
ஆ ஆ நல்லா இருக்கோம்மா.
எப்படி இருக்கீங்க? நீங்க ரம்யா எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
ம். உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். ஒரு 5 நிமிஷம் டைம் கொடுக்க முடியுமா?
ஆ சொல்லுமா.
உங்க பொண்ணு ரம்யாவை என் அண்ணன் மனோகருக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியுமா? அன்னைக்கு நடந்தது ஒரு சாதாரண விஷயம். அதுக்கு நான் தான் தேவையில்லாம கோவப்பட்டுட்டேன். அதனால சம்பந்தமே அமையாம போயிடுச்சுன்னு எனக்கு ரொம்ப மன கஷ்டமா இருக்கு. நான் மனசார மன்னிப்பு கேட்டுக்கிறேன். அன்னைக்கு ரேணுகா மேல கை நீட்டி இருக்க கூடாது, அது பெரிய தப்பு தான். ஆனா நாங்களே அதை மறந்துட்டு இன்னைக்கு ஒரு குடும்பமா ஆயிட்டோம். அதே மாதிரி நீங்களும் அதை மறந்துட்டு இந்த சம்பந்தத்துக்கு சரின்னு சொன்னீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். சொல்லுங்க சொல்லுங்க.
ஆமாம் முதலாளி, இவங்க அண்ணன் மனோகர் ரொம்ப நல்ல டைப்பு. ரம்யாவுக்கு கரெக்டான லைஃப் பார்ட்னராக இருப்பார்னு எனக்கு தோணுது.
அதை ஏங்க இவ்ளோ டவுட்டா சொல்றீங்க? 100% என் அண்ணனுக்கும் ரம்யாவுக்கும் செம்மையா செட் ஆகும்னு தோணுது. ரெண்டு பேரும் மேட் ஃபார் ஈச் அதர்னு எனக்கு தோணுது. இன்னைக்கு கோவில்ல சம்பந்தம் பேசுற சூழ்நிலை வந்திருக்குமா? அதுவும் நாங்க பொங்கல் வைக்க வந்திருக்கிறப்ப நீங்களும் கோயிலுக்கு வந்திருக்கீங்கன்னா அப்ப எல்லாம் ஒரு காரணத்தோட தானே நடக்குது. நீங்க ஓகேன்னு சொன்னா அப்பா அம்மா அண்ணனுங்க எல்லாரும் இங்கதான் இருக்காங்க. கோயில்லயே பேசி கூட இதுக்கு ஒரு முடிவெடுத்துடலாம். உங்களுக்கு ஓகேவா?
உடனே எல்லாம் என்னால் எதுவுமே சொல்ல முடியாதும்மா. கொஞ்சம் டைம் கொடுங்க, நான் யோசிச்சுட்டு சொல்கிறேன்.
ம்.
வா, நம்ம போகலாம். வரம்மா. ரம்யா போகலாம் வா.
என்னங்க எல்லாத்தையும் கேட்டுட்டு யோசிச்சு சொல்றேன்னு சொல்லிட்டு போறாங்க?
கல்யாண விஷயம்ல விடு, முதலாளி யோசிச்சு ஒரு முடிவுக்கு வரட்டும்.
எனக்கு என்னமோ அந்த முடிவு நல்ல முடிவா தான் இருக்கும்னு தோணுது. நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க? உங்களை தாங்க.
தெரியல ஈஸ்வரி, ஒருவேளை அப்படி நல்ல முடிவா இருந்தா சந்தோஷம்தான்.
அப்பா, யாருக்குப்பா கால் பண்றீங்க?
ஒன்றும் இல்லைம்மா, நீ போ.
ஹலோ, சொல்லுங்கண்ணே. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களெல்லாம் பார்த்து பேசிட்டீங்கல்ல? அப்புறம் நிச்சய தேதி எப்போ குறிச்சிருக்கீங்க?
கையில மாட்டினா அவ்வளோதான்.
ஏன்னு என்னாச்சு?
எவ்வளோ நேரம் கோயிலே காத்துட்டு இருக்கிறது? அவங்க அங்க வரவே இல்லை.
என்னன்னு சொல்றீங்க? காலையில நான் ஃபோன் பண்றப்ப கோவிலுக்கு போயிட்டு இருக்கிறதா சொன்னாங்களே.
அப்ப நான் போய் சொல்றேனா? கோயில் முழுக்க பார்த்துட்டேன், ஒருத்தரும் வரல. ஃபோன் பண்ணாலும் யாரும் எடுக்கல. இதுதான் கல்யாணம் பேச வர லட்சணமா?
வாய்ப்பே இல்லைண்ணே. ஒரு நிமிஷம் இருங்க, நான் கான்ஃபரன்ஸ் காலில் போடுறேன்.
கல்யாணமா? என்னப்பா சொல்றீங்க?
ஐயோ ரம்யா, நீ போகலையா? இது வேற விஷயமா, நீ போ.
அப்பா, உண்மைய சொல்லுங்க. என்ன பொண்ணு பாக்குறதுக்கு வர சொல்லிருக்கீங்களா? சொல்லுங்கப்பா.
ஆமாம்மா, உன்னை பொண்ணு பார்க்க தான் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களை கோயிலுக்கு வர சொல்லியிருந்தேன். வரேன்னு தான் சொன்னாங்க. ஆனா ஏன் வரலன்னு தெரியலையே. நீ போமா, நான் பாத்துக்கிறேன்.
அப்பா, போன ஸ்பீக்கர்ல போடுங்க.
நான் தான் சொல்றேன்லம்மா.
போன ஸ்பீக்கர்ல போடுங்கன்னு சொல்றேன்ல, போடுங்க.
டேய் ஒரு நிமிஷம் இருடா, புரோக்கர் தான். ஹலோ, ஆ சொல்லுப்பா.
ஏங்க, நீங்க பொண்ணு பார்க்க போறதா சொல்லியிருந்தீங்கல்ல, நீங்க கோயிலுக்கு வரவே இல்லையாமே?
அதெல்லாம் வந்தோம், ஆனால் பொண்ணை பார்க்க பிடிக்கல, அதான் கிளம்பிட்டோம்.
பொண்ணோட போட்டோவை பார்த்து பிடிச்சிருக்குன்னு தானே சொன்னீங்க?
பொண்ணு ஃபோட்டோவில் நல்லா தான் இருந்துச்சு, ஆனால் நடத்தையில் அப்படி இல்லையே.
ஏங்க என்னங்க சொல்றீங்க?
அட ஆமாம்ப்பா, அந்த பொண்ணு யாரோ ஒருத்தனை ஏற்கனவே லவ் பண்ணியிருக்கா. அது எப்படி நம்ம குடும்பத்துக்கு சரியா வரும் சொல்லு? கல்யாணத்துக்கு முன்னாடி எப்படி இருக்கிற பொண்ணு நாளைக்கு கல்யாணத்துக்கு அப்புறம் ஒழுங்கா இருக்குங்கிறதுக்கு என்ன நிச்சயம்? அதனால தான் பொண்ணை பார்க்காமலேயே கிளம்பி வந்துட்டோம். அடுத்த தடவையாவது நல்ல சம்பந்தமா சொல்லு.
ஏங்க வார்த்தைய பார்த்து பேசுங்க. பொண்ணோட அப்பாவும் லைன்ல தான் இருக்காரு.
ஓ, லைன்ல தான் இருக்காரா? பரவாயில்ல, அவர் பொண்ணோட யோகிதை என்னன்னு அவருக்கும் தெரியட்டும்.
யோ நிறுத்தியா? யார் பொண்ணை பத்தி தப்பா பேசுற? மரியாதை கெட்டு போயிடும் உனக்கு. ஏன் பொண்ணு நடத்தையில
விடுங்க.
என்னை தடுக்காத ரம்யா. உன்னை பத்தி பேசுறதுக்கு இந்த ஆள் யாரு?
அவரு தானா ஒன்னும் பேசலையே, வேற யாரோ சொல்லி தந்தாங்கன்னு தானே சொன்னாரு. விடுங்கண்ணே.
அந்த யாரோ யாருன்னு தான் எனக்கு இப்ப தெரிஞ்சாகணும். இந்த ஆளை தட்டினா அவன்கிட்ட சொன்னவன் யாரும் தெரிஞ்சிரும்ல. நீ விடுமா, நான் பாத்துக்கிறேன்.
இப்ப யார் சொல்லியிருந்தா என்னப்பா? இத பெருசுபடுத்துறதுனால அசிங்கம் எனக்கு தானே. விட்டு தள்ளுங்க.
அது எப்படிமா விட முடியும்? உன்னை பத்தி இல்லாதது பொல்லாததெல்லாம் சொல்லியிருக்காங்க. அவங்க கண்டிப்பா நம்மளுக்கு வேண்டாதவங்களா தான் இருப்பாங்க. அவங்க யாருன்னு எனக்கு தெரிஞ்சாகணும்.
உங்க பொண்ணு ரம்யாவை என் அண்ணன் மனோகருக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியுமா?
ஒருவேளை நான் ஈஸ்வரியோட அண்ணனை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சரவணன் தான் அப்படி சொல்லிருப்பானோ?
என்னம்மா யோசிக்கிற? உனக்கு யார் மேலேயாவது சந்தேகம் இருக்கா?
அப்படியெல்லாம் இல்லப்பா. ஏன் நீங்க அப்படி யாரையாவது சந்தேகப்படுறீங்களா?
சந்தேகம்லாம் இல்லை, கண்டிப்பா அந்த சரவணன் பயலா தான் இருக்கணும். என்ன பழி வாங்க அவன் தான் இப்படி பண்ணியிருப்பான்.
என்னப்பா?
இல்லம்மா, எனக்கு யார் சொல்லியிருப்பாங்கன்னு உறுதியா சொல்ல முடியல.
அப்புறம் என்ன, விட்டு தள்ளுங்க. யாரோ சொல்றதுனால ஒன்னும் நான் நடத்த கெட்டவளா ஆயிட மாட்டேன். ஒரு வகையில சொன்னவங்க எனக்கு நல்லதா செஞ்சிருக்காங்க.
நல்லதா? என்னம்மா சொல்ற?
ஆமாப்பா, அவங்க என்ன பொண்ணு பார்க்க வந்திருந்தாலும் எனக்கு இதுலலாம் விருப்பம் இல்லைன்னு தான் நான் சொல்லியிருப்பேன். ப்ளீஸ் பா, நான் இப்போ கல்யாணம் பண்ணிக்கிற மைண்ட் செட்லயே இல்ல. தயவு செஞ்சு இனி இப்படி எதுவும் செய்யாதீங்க. கொஞ்ச நாளைக்கு என்ன நிம்மதியா விடுங்க, அதுவே போதும்.
அப்ப தண்டபாணி வீட்டுல கேட்டாங்களே, அதுக்கு என்னம்மா சொல்றது?
எனக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லிடுங்க.
இப்போ எதுக்குப்பா வண்டியை நிறுத்த சொன்னீங்க?
ராஜசேகர் ஃபோன் பண்றாருப்பா.
அப்பா, கல்யாண விஷயமா தான் இருக்கும். என்னன்னு கேளுங்கப்பா, கண்டிப்பா பாசிட்டிவா தான் இருக்கும்.
சொல்லுங்க.
என் பொண்ணுக்கு இந்த சம்பந்தத்துல விருப்பம் இல்லை, வைக்கிறேன்.
ஆஹா, அந்த பொண்ணுக்கு விருப்பம் இல்லையா? விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டு டக்குன்னு ஃபோனை வச்சிட்டாரு. அப்படின்னு நம்ம மேலே கோவம் தெரியலையே. ஒருவேளை அன்னைக்கு அவர் எனக்கு ஃபோன் பண்ணப்ப நான் கொஞ்சம் எடுத்தெறிஞ்சு பேசிட்டேன், அந்த கடுப்பில் பண்ணுறாரோ?
சரி விட்டு தள்ளுங்க. அந்த குடும்பத்தோட நம்ம சம்மந்தம் பண்ணக்கூடாதுன்னு இருக்கு. அவளை விட்டா என் பிள்ளைக்கு வேற பொண்ணா கிடைக்காது.
ஹலோ,
நான் உன்னை உடனே பார்க்கணும்.
நான் இப்பதான் ஊருக்கு போயிட்டு இருக்கேன். என்னன்னு சொல்லுங்க.
இதை நேர்ல தான் சொல்லணும். திரும்பி வரும்போது எனக்கு கால் பண்ணு. அவசியம் உன்கிட்ட பேசியே ஆகணும்.
ம்,
ஏதாவது காரணம் சொல்லி என்னை மீட் பண்றத அவாய்ட் பண்ணணும்னு மட்டும் நினைக்காத. இது ரொம்ப சீரியஸான விஷயம்.
ஓகே.
அதுவும் சரிதான். சரி, வண்டி எடுங்க போகலாம். மாப்பிள்ள, அங்கே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? வண்டியில் இருங்க போகலாம்.
ஆ,
நீங்க ஏங்க ஒரு மாதிரியா இருக்கீங்க? விடுங்க, பாத்துக்கலாம்.